ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து வீடே மணமணக்கும் கல்யாண ரசம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளியை எடுத்து கரைச்சிக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 10 பல் பூண்டு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக லைட்டாக தண்ணி கொஞ்சம் கலந்து விடுங்க. இப்போ அதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க புளியில் நல்லா பழுத்த தக்காளி ஒன்று எடுத்துக்கலாம். அதை எடுத்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. புளி தண்ணியிலையே நல்லா மசிச்சு விடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பையும் போட்டு தக்காளியோடு நல்லா மசிச்சு விடுங்க. அப்போ கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வரும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருங்காயம் போட்டு நல்லா அதை வந்து கலந்து விட்டுக்கிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லியோட சாறு நல்லா இறங்குற அளவுக்கு நல்லா அதை பிசைஞ்சு விடுங்க. தக்காளியோடு சேர்த்து அந்த புளி தண்ணியோடு நல்லா அதை மசிச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய். நம்ம அரைச்சி வச்சுருக்க ரச மசாலாவை எண்ணெயில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகா போட்டு அதை நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருக்க ரச கலவையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் நல்லா சூடாகும் வரைக்கும் வச்சுட்டு ரொம்ப கொதிக்காமல் அரை கொதி வரும்போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி நுரைச்சிக்கிட்டு வரும்போதே ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, வீடே மணமணக்கும் கல்யாண வீட்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.